ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இப்போது நான்கு மூன்று என்கின்ற ரெண்டு இடங்கள்ல இருக்கிறாரு. இது ஒரு வகையில் யோக அமைப்பு தான். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இப்போது இருக்காது. ஏன்னா பதினோராம் இடத்துல சனி, ரெண்டாம் இடத்துல குரு, ராசிநாதன் மூன்றாம் இடத்துலையும் நான்காம் இடத்துலையும் கொஞ்சம் வலிமையாகவே இருக்கக்கூடிய தன்மை. மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் அதிபதியான புதன் ஐந்தாம் இடத்திலேயே உச்சனாக இருப்பது, ஆறாம் இடத்திற்கு செவ்வாய் வந்து விடுவது, இதுதான் இந்த மாதத்துடைய முக்கிய நிகழ்வுகள். என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்குமே அதிர்ஷ்டம் இல்லையே நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்ட நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக வரும். புதனுடைய தொழில்கள்னு சொல்லப்படக்கூடிய கல்வி சார்ந்த விஷயங்கள், அக்கௌண்ட்டு, கணக்கு வழக்கு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகள், வெளிநாடு வெளிமாநிலத்தில் தூர இடங்களில் வேலைக்கு போகணும்னு நினச்சிக்கிறவங்க எல்லாருக்குமே, அல்லது ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வரைக்கும் நடக்காத அளவிற்கு அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இப்போது உண்டு. ராசிநாதன் நாலாம் இடத்துல வலுவாக இருக்கிறார். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களில் கடந்த காலத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக வீடு சரியாக அமையலைங்க, என்ன வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், ஒத்திக்கு தான் இருக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு சொந்த வீடு ஒரு நாலு குச்சியில் வச்சு கட்டிடணுமாவது நினைக்கிறாங்க என்கின்ற மாதிரியாக சிம்பிளாக ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட தசாபுக்தி அமைப்புகளின் சார்பில் நல்ல விதமான அமைப்புகள், கோச்சாரம் நல்லா இருக்குது, தசாபுக்தியும் நல்லா இருந்ததுன்னா உண்மையிலே பெரிய அளவில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கடனுக்கு வீடு வாங்கக்கூடிய அமைப்புன்னு மிகப்பெரிய நல்ல மேன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. மாதத்தின் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு வந்துடுறார். அவர் ஒன்றரை மாதம் ஆறாம் இடத்துல இருப்பார். அப்போ இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்தே ஆரோக்கியம் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேற்பட்ட அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மருத்துவ செலவுகள் நிற்கக்கூடிய தன்மை, வீட்டில் பெரியவங்களுக்காக ஆஸ்பத்திரி செலவுகள்லாம் ஆகிக்கிட்டு இருந்ததெல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள், எல்லாத்துலேயுமே பண வரவுகள் முதன்மையாக இருக்கக்கூடிய நிலைமை. கடந்த காலத்தில் எங்கெங்கெல்லாம் பண வரவிற்கு தடை இருந்ததோ அதெல்லாம் அப்படியே விலகக்கூடிய ஒரு அமைப்பு. மிக முக்கியமாக ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் நேருக்கு நேராக பார்த்து கொள்ளக்கூடிய தன்மை நல்ல தன்மை. ஆகவே பண வரவிற்கோ அல்லது தொழில் போன்ற அமைப்புகளுக்குள்ளோ எந்த குறையும் இருக்காது. ஐயா சாதகமாக இவ்வளவும் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது நெகட்டிவாக நடக்குமா? சூரியன் சனி பார் பார்வையால் அப்பா அம் அப்பா மகன் அப்பா மக உறவுகள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம ஒன்று சொல்ல அப்பா ஒன்று சொல்ல, அப்பாவுடைய பேச்சை ஏற்க முடியாத ஒன்று. சிலருக்கு அப்பானால் மருத்துவ செலவுகள் வரக்கூடிய தன்மை, அப்பாவுக்கிட்ட ஒரு சம்மதம் கேட்க போனவர்களுக்கு அப்பா அதை சம்மதம் கொடுக்க முடியாத ஒரு தன்மை என தந்தையோடு முரண்படக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து ஆரம்பிக்குது. பிற்பகுதினா பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பதினஞ்சு நாள் அவர் சூரியனுடைய பா பார்வையில் தான் இருக்கிறாரு. அது ஒன்றில் மட்டும்தான் கொஞ்சம் அப்பாவோட சண்டை கண்டை போடாமல் கொஞ்சம் நிதானமாக பார்க்க வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.